கவனித்தேன் என் வாழ்க்கையில் உன்னை மட்டும். விதி என்ற வாழ்க்கை உன்னோடு என்னை இணைத்து விட்டது. நீ தரும் கஷ்டத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தெரிந்திருந்தால் உன்னை பார்க்காமல் இருந்திருப்பேன். என்ன செய்ய, உயிருக்கு மேலாக உன்னை காதலித்து விட்டேன். மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன். என் இதயம் ரணமாக வலிக்கிறது. என் தோளில் சாய்ந்து உறங்குவது அழகாக இருக்கிறது என்று சொல்வாய். இப்போது என் முகத்தை பார்க்கவே மறுக்கின்றாய். உன்னால் மட்டும் எப்படி நேசித்த இதயத்தை வெறுக்க முடிந்தது? எனக்கு தான் புரியவில்லை, இது காதலா நாடகமா என்று. என் வாழ்வில் நான் பண்ணிய தப்பு உன்னை துரத்தி துரத்தி காதலித்தது தான். ஒவ்வொரு நாளும் நான் மெழுகுவர்த்தி போல் உருகிக் கொண்டிருக்கிறேன். நான் நானாக இருக்க முடியவில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் பட்ட வேதனைகளை நீ நிச்சயம் உணர்வாய். அப்போதுதான் என் காதலின் மதிப்பு உனக்கு தெரியும். கல்லேடுகளில் நம் பெயர்களை பதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நீ எனக்கு உண்மையாக இருப்பாய் என்று நினைத்தேன். உன் காதலை எனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாய் என்று ஆசைப்பட்டேன். இனது இன்று எனது ஆசைகள் அனைத்தும் கனவாக மாறிவிட்டது. கற்பனையில் கூட நினைக்கவில்லை நீ எனக்கு தரும் கஷ்டத்தை. ஆனால் இன்று என் உண்மை காதலுக்கு பலன் கிடைக்காமல் போய்விட்டது. உன் பொய்யான காதலுக்கே அதிக மதிப்பு. இதை நான் எங்கு போய் சொல்வேன்? என் அன்பை உணராத உன்னிடம் போராடி கொண்டிருப்பது சிரமம்.